இன்று நாம் அனைவரும் ஓர் உறுதிமொழி எடுப்போம். சாவு வீட்டில் இறந்தவருக்காக அழ வேண்டுமே தவிர பணத்திற்காக ஒருத்தரும் அழக்கூடாது. தவறாக எண்ண வேண்டாம், கௌரவ குறைவாக நினைக்க வேண்டாம். குடும்ப உறுப்பினர் ஒருவர் திடீரென இறந்து போகையில் கையில் காசு இல்லாமல் திணறும் அந்த குடும்பத்தின் முக்கிய நபரை நீங்கள் கவனித்தது உண்டா? உண்மையில் பிச்சை எடுக்காத குறையாக அந்த நாள் மாறிவிடும். எளிமையாக பார்த்தாலும் பிரீசர் பாக்ஸ் ஆம்புலன்ஸ் ரெண்டு மாலை சுடுகாட்டு செலவு செய்தாலே இன்றைய தேதிக்கு முப்பது முதல் நாற்பது ஆயிரம் இல்லாமல் முடியாது. அப்படி இருக்க உறவொன்று இறந்ததை நினைத்து அழுவதா? சில மணி நேரத்தில் பணம் எப்படி தயார் செய்வது என்ற நெருக்கடியை நினைத்து அழுவதா? கடன் பழக்கமே இல்லாதவர்களை கூட அச்சூழல் வட்டி கடைக்கும் அடகு கடைக்கும் கொண்டு போய் தள்ளும். இந்த விஷயத்தில் முக்கியமான ஒரு கருத்தை எல்லோரும் தயவு செய்து ஏற்க வேண்டும். அல்லது இனிமேலாவது இந்த செயலை நாம் அனைவரும் செய்ய வேண்டும். அப்படி என்ன செயல்? இனிமேல் எந்த துக்கம் வீட்டுக்கு சென்றாலும் யாரும் பூ மாலை வாங்கி போட வேண்டாம். தேவையானால் மரியாதைக்கு உதிரி பூ தூவுங்கள். ஏன் நாம் மாலை வாங்கி போட்ட அடுத்த நிமிடமே அந்த மாலையை வெளியே எடுத்து வந்து ஒரு இடத்தில் மாட்டி விடுவார்கள். அந்த பூ மாலைக்கு நூறு ரூபாய், இருநூறு, ஐநூறு, ஆயிரம் என செலவு செய்வதை விட இறந்து போன குடும்பத்திற்கு பணமாக கொடுத்தால் அவர்களுக்கு ஈமக்கிரியை செலவுக்கு ஆகும். ஏழையோ பணக்கார குடும்பமோ எல்லா இடங்களிலும் கூலர் பாக்ஸ் தள்ளிக்கிட்டு போக, ஓட்டிக்கிட்டு போக வண்டி என ஏகப்பட்ட செலவுகள் வந்துவிடும். ஓர் இருபது வருடங்களுக்கு முன்பு கையில் தான் தூக்கி போவார்கள். ஆனால் இன்று உடலிலும் தெம்பு இல்லை, மனதிலும் தெம்பு இல்லை. எனவே இனி வரும் காலத்தில் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். திருமண வீடுகளில் மொய் எழுத்தும் பழக்கம் நாம் அறிந்த ஒன்று தான். ஏதோ கடன உடன வாங்கி கல்யாணம் பண்றான், நாம எழுதுற மொய் பணம் கொஞ்சம் அவனுக்கு உதவியா இருக்குமே என்பதால் தான் இந்த மொய் பழக்கம். கல்யாணம் என்பது திடீர் செலவு இல்லை. நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நாள் மண்டபம் குறிச்சு நம்ம திட்டப்படி கல்யாணம் நடத்திக்கலாம். பல சடங்கு சம்பிரதாயங்கள் இப்படி ஏதோ காரணத்துக்காக ஏதோ ஒரு கால நெருக்கடியில உருவாகி இருக்கலாம். ஆனா கல்யாண வீட்டை விட சாவு வீட்டில தான் மொய் எழுதும் பழக்கம் அவசியம். ஆனால் சாவு வீட்டில் பெயர் போட்டு எழுதக்கூடாது. ஏனெனில் இது நாம் செய்யும் உதவி. இன்றைய விலைவாசி கால நிலைமைக்கு தேவை. சில ஏரியாக்களில் இந்த பழக்கம் இருக்கலாம், தெரியல. ஆனா பெரும்பாலும் இல்லைதானே. அம்மாவை, அப்பாவை, அண்ணனை, தம்பியை, பிள்ளையை இழந்த ஒருத்தன் நம்ம கண்ணு முன்னாடி சாவு செலவுக்கு காசில்லாம அலையலாமா? தன்மானம் சுட அவனை நாம் கடனோ உதவியோ கேட்க விடலாமா? உண்மையில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சக மனிதன் ஒருவனின் கரங்களை இறுக பற்றி நாங்க இருக்கோம்யா, தைரியமா இருய்யா, செலவை நாம் எல்லோரும் பாத்துக்கலாம் என சக மனிதனாக உறவுக்காரனாக நாம் சொல்ல வேண்டிய தருணம் மட்டதை விட அதுதான். இதுவரை இல்லாவிட்டாலும் இனி இப்படியொரு பழக்கத்தை துவங்குதல் நல்லது. சாவு வீட்டில் சாவை தவிர பணத்திற்காக ஒருத்தனும் அழக்கூடாது. நம் நண்பன் வீடாக இருந்தாலும் சரி. நாம் அனைவரும் மனம் வைத்தால் கண்டிப்பாக ஓர் நல்ல மாற்றம் கிடைக்கும். செய்வோமா? கண்டிப்பாக செய்தே தீர வேண்டும். இன்று முதல் உங்கள் பகுதியில் யார் இறந்தாலும் ஒரு அட்டைப்பெட்டி தயார் செய்து வையுங்கள். யார் வேண்டுமானாலும் அவர்களுக்கு விருப்பமான மற்றும் அவர்களால் முடிந்த தொகையை அதில் போடட்டும். தொகை முக்கியம் அல்ல, இயன்றதை செய்வோம். மேலும் ஒரு விண்ணப்பம், இறந்தவர்களின் படம் போட்டு பேனர் அடிக்கும் போது அதில் கொட்டை எழுத்தில் மாலை வேண்டாமே என்ற வாசகம் போடுவோம். இனி யாரும் இறுதிச் சடங்கு செலவிற்காக அழ வேண்டாமே. செய்வோமா?